CJA TAXLAW Tamil podcast உங்களை இந்த ஆழமான விவாதத்துக்கு வரவேற்கிறது. வீட்டிலிருந்தபடியே வரிச்சட்ட வழக்குகளை கேட்டு மகிழுங்கள். GST சட்ட அறிவை மேம்படுத்த CJA TAXLAW Tamil பாட்காஸ்டை தவறாமல் கேளுங்கள். எங்களுடன் இணைந்திருக்க தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 9964886879. இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்த அலச போறோம். நீங்க ஒரு வரி செலுத்துபவர்னு கற்பனை பண்ணிக்கோங்க. நீங்க GST refund கேட்டு அப்ளை பண்றீங்க, ஆனா அது ரிஜெக்ட் ஆகிடுது. சரி, பரவாயில்ல. ஆனா ரீஃபண்டுக்காக உங்க அக்கவுண்ட்ல இருந்து எடுத்த பணம் திரும்ப வரவே இல்ல.
பல மாசமா, சில சமயம் வருஷக்கணக்குல கூட வரதில்ல.
ஆமா, காரணம் கேட்டா டெக்னிக்கல் கிளிச்னு ஒரு பதில் வருது. இந்த மாதிரி ஒரு சூழல்ல சுமித் குப்தாங்கிற ஒருத்தர் நீதிமன்றத்தை நாடி இருக்கார்.
டெல்லி உயர்நீதிமன்றத்தை.
ஆமா, அந்த நீதிமன்றம் இதுல என்ன ஒரு தீர்ப்பு கொடுத்ததுன்னு நாம கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
நிச்சயமா, இது நிறைய பேருக்கு பயனுள்ளதா இருக்கும்.
சரி, இந்த கேஸோட பின்னணியில இருந்து ஆரம்பிக்கலாம். இது சுமித் குப்தா அப்படிங்கிறவருக்கும் GST அதிகாரிகளுக்கும் இடையே நடந்த வழக்கு.
ஆமா, அவர் முதல்ல ஜூலை 2019ல இருந்து மார்ச் 2021 வரைக்குமான காலத்துக்கு ஒரு ரீஃபண்ட் அப்ளை பண்றார்.
ஓகே, அதுல ஒரு சின்ன பகுதி ரிஜெக்ட் ஆகிடுது.
சரி.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் மறுபடியும் ஆகஸ்ட் 2022ல இன்னொன்னு அப்ளை பண்றார். அது முழுசாவே ரிஜெக்ட் ஆயிடுது.
அப்போ மொத்தமா எவ்ளோ தொகை நிராகரிக்கப்பட்டிருக்கும்?
மொத்தமா பார்த்தா நிராகரிக்கப்பட்ட தொகை கிட்டத்தட்ட 2,77,000 ரூபாய்.
ஓ, இது ஒரு கணிசமான தொகைதான். இங்கதான் அசல் பிரச்சனை ஆரம்பிக்குது இல்லையா?
ஆமா, சரியா, இங்கதான். GST system எப்படி வேலை செய்யுதுன்னா, நீங்க ரீஃபண்ட் கேட்கும்போது அந்த அமௌண்ட்டை உங்க எலக்ட்ரானிக் கிரெடிட் லெட்ஜர்ல இருந்து டெபிட் பண்ணிடுவாங்க.
இந்த லெட்ஜர்ன்றது நம்மளோட டிஜிட்டல் வாலெட் மாதிரி தானே?
சரியா சொன்னீங்க. ஒருவேளை உங்க ரீஃபண்ட் நிராகரிக்கப்பட்டா அந்த பணம் உடனே உங்க வாலெட்டுக்கு, அதாவது உங்க லெட்ஜருக்கு திரும்ப வந்தாகணும். இதுதான் விதி.
ஓகே. அப்போ சிஸ்டம் ஒரு பணத்தை ஆட்டோமேட்டிக்கா எடுக்குது, ஆனா ரிஜெக்ட் ஆனதும்
ஆனா அது ஆட்டோமேட்டிக்கா திரும்ப தர தவறிடுச்சு.
இந்த கேஸ்ல அதுதான் நடந்திருக்கு.
ஆமா, சுமித் குப்தாவுக்கு அந்த பணம் திரும்ப வரவே இல்ல. அவர் பல தடவை கேட்டும் எந்த பதிலும் இல்ல. காரணம் கேட்டா GST போர்ட்டல்ல ஒரு டெக்னிக்கல் கோளாறு.
இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, GST துறையே அவங்களோட தப்ப ஒப்புக்கிட்டதா சொன்னீங்க.
ஆமா, அவங்களோட பதில் மனுவுல ஆமா டெக்னிக்கல் கோளாறு இருந்தது உண்மைதான், அதனால தான் தாமதம் அப்படின்னு வெளிப்படையா ஒப்புக்கிட்டாங்க.
அவங்களே தப்ப ஒப்புக்கிட்ட பிறகும் ஏன் பணம் திரும்ப வரல? என்ன பண்ணாங்க?
அதாவது அவங்க செப்டம்பர் 2023ல இந்த பிரச்சனைக்காக ஒரு டிக்கெட் ரைஸ் பண்ணி பணத்தை திருப்பி செலுத்த PMT 03 அப்படிங்கிற ஒரு ஃபார்மை கொடுத்திருக்காங்க.
இந்த PMT 03னா என்னது அது?
அது ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் ஃபெயில் ஆகும்போது மேனுவலா பணத்தை ஒருத்தரோட லெட்ஜருக்கு திரும்ப சேர்க்கறதுக்கான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி.
ஓ, மேனுவல் ப்ராசஸ்.
ஆமா. ஆனா அப்பவும் போர்ட்டல் ஸ்கிரீன்ஷாட் படி பணம் முழுசா கிரெடிட் ஆகவே இல்ல. இதுதான் வழக்கின் மையப்புள்ளியா மாறுச்சு.
புரியுது. அப்போ வருஷக்கணக்கா இழுத்தடிச்ச பணம் கேஸ் நீதிமன்றத்துல இருக்கும்போதே ஒரு வழியா கிரெடிட் ஆயிடுச்சு.
ஆமா, கிரெடிட் ஆயிடுச்சு.
அப்போ பிரச்சனை முடிஞ்சதுன்னு தானே அர்த்தம்?
ஆனா அங்கதான் ஒரு முக்கியமான கேள்வி அவரோட வழக்கறிஞர் எழுப்பினார். அதுதானே இந்த கேஸோட திருப்பு முனை.
நிச்சயமா. அந்த ஒரு கேள்விதான் வழக்கின் போக்கையே மாத்திடுச்சு.
என்ன கேள்வி அது?
ரொம்ப சிம்பிளான கேள்வி. இவ்ளோ நாள் எங்க பணத்தை முடக்கி வச்சிருந்தீங்களே, இந்த தாமதத்துக்கு யாரு வட்டி கொடுப்பா?
ஓ, அசல் வந்தா மட்டும் போதாது, வட்டியும் வேணும்னு கேட்டிருக்காங்க.
ஆமா, சிஜிஎஸ்டி சட்டம் பிரிவு 56 படி வட்டியும் வேணும்னு கேட்டாங்க. இதுல இன்னொரு முக்கியமான வாதத்தையும் அவங்க முன் வச்சாங்கன்னு கேள்விப்பட்டேன். கிரெடிட் லெட்ஜர்ல இருந்து பணம் எடுக்கப்பட்டது ஸ்வைச்சிகம் இல்ல, அது கட்டாயம்னு சொன்னாங்களாமே.
ஆமா, அந்த ஸ்வைச்சிகம் வெர்சஸ் கட்டாயம் வாதம் ரொம்ப முக்கியம்.
அது ஏன் அவ்ளோ முக்கியம்? கொஞ்சம் விளக்க முடியுமா?
சொல்றேன். இப்போ நீங்க உங்க பணத்தை ஒரு பேங்க்ல ஃபிக்ஸ்டு டெபாசிட்ல போடுறீங்கன்னு வச்சுப்போம். அது நீங்க ஸ்வைச்சிகமா செய்யற முதலீடு.
சரி.
ஆனா இந்த கேஸ்ல அப்படி இல்ல. ரீஃபண்ட் ப்ராசஸோட ஒரு பகுதியா ஜிஎஸ்டி சிஸ்டமே கட்டாயமா அந்த பணத்தை அவரோட லெட்ஜர்ல இருந்து எடுத்துக்கிச்சு.
அப்போ அது ஒரு எஸ்க்ரோ அக்கவுண்ட்ல பணத்தை விக்கிற மாதிரி.
சரியா சொன்னீங்க. ரீஃபண்ட் முடிவு வர்ற வரைக்கும் அந்த பணம் பாதுகாப்பா வைக்கப்பட்டிருக்கு. ரீஃபண்ட் இல்லைன்னு முடிவு வந்ததும் அது உடனே உரிமையாளருக்கு திரும்ப போயிடணும். அது ஒருபோதும் டிபார்ட்மெண்ட்டுக்கு சொந்தமான பணம் கிடையாது.
அருமையான விளக்கம். அப்போ டிபார்ட்மெண்ட் அவங்க பணத்தை வச்சுக்கல, அவரோட பணத்தை தான் திருப்பி தராம தாமதப்படுத்திருக்காங்க.
ஆமா, இதுதான் அவங்களோட வாதம்.
இந்த வாதங்களை எல்லாம் கேட்ட டெல்லி உயர்நீதிமன்றம் என்ன முடிவெடுத்தது? அந்த டெக்னிக்கல் கிளிட்ச் காரணத்தை ஏத்துக்கிட்டாங்களா?
இல்ல, அதான் இல்ல. நீதிமன்றம் மனுதாரரோட வாதத்தை முழுமையா ஏத்துக்கிட்டது.
ஓ, அப்படியா?
டிசம்பர் 9, 2023ல வந்த தீர்ப்புல நீதிமன்றம் மிக தெளிவா ஒரு விஷயத்த சொல்லுச்சு. ஜிஎஸ்டி துறையே தன்னோட பதில் மனுவுல தொழில்நுட்ப கோளாற ஒப்புக்கிட்டதால இந்த தாமதத்துக்கு அவங்க தான் முழு பொறுப்பு.
அப்போ வட்டி கொடுக்க சொல்லி உத்தரவிட்டாங்களா?
ஆமா, சிஜிஎஸ்டி சட்டம் பிரிவு 56இன் படி தாமதமான காலத்துக்கு வருஷத்துக்கு 6% வட்டி வழங்கணும்னு டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது.
ஓ, ஆனா விஷயம் அதோட முடியல. நீதிமன்றம் சும்மா வட்டி கொடுங்கன்னு சொல்லிட்டு நிறுத்தல.
வேற என்ன சொன்னாங்க? தீர்ப்பு வந்த நாளிலிருந்து 2 மாதங்களுக்குள்ள அந்த வட்டித் தொகையை வழங்கியாக வேண்டும்னு ஒரு காலக்கெடுவையும் விதிச்சாங்க.
ஆஹா, இது ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஆமா, இதிலிருந்து நீதிமன்றம் ஒரு செய்தியை தெளிவா சொல்லுது. உங்க சிஸ்டம் ஃபெயிலியருக்காக ஒரு குடிமகன் பாதிக்கப்படக்கூடாது. சட்டப்படி அவருக்கு சேர வேண்டிய வட்டி மறுக்கப்படக்கூடாது. அதையும் வேகமா செஞ்சு முடிக்கணும்.
நிச்சயமா. இந்த தீர்ப்பு டிஜிட்டல் வரி நிர்வாகத்துல வெளிப்படைத்தன்மையும் பொறுப்புணர்வையும் ரொம்பவே வலுப்படுத்துது.
கண்டிப்பா.
சரி, இந்த ஒரு கேஸ்ல இருந்து நாம கத்துக்க வேண்டிய பெரிய பாடங்கள் என்ன?
ஒரு வரி செலுத்துபவராவோ இல்ல ஒரு அதிகாரியாவோ இதிலிருந்து என்ன டேக்அவே எடுத்துக்கலாம்?
இதிலிருந்து சில முக்கியமான விஷயங்கள் தெரிய வருது. முதல் விஷயம், டெக்னிக்கல் கிளிச்சுங்கிற சாக்குப்போக்கு இனிமேல் செல்லுபடியாகாது.
ஆமா, அது ஒரு காரணமா சொல்ல முடியாது.
இது எங்க சிஸ்டம், இதுல வர்ற கோளாறுக்கு நாங்க தான் பொறுப்பு அப்படிங்கறத நீதிமன்றங்கள் இப்போ தெளிவுபடுத்துது. இது வரி செலுத்துறவங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை கொடுக்குது.
அது ஒரு முக்கியமான மாற்றம். இரண்டாவதா என்ன சொல்லுவீங்க?
இரண்டாவதா, உங்க கிரெடிட் லெட்ஜர்ல இருக்கிற பணம் உங்க பணம் தான். ஒரு ப்ராசஸ்க்காக டிபார்ட்மெண்ட் அதை டெபிட் செஞ்சாலும் அவங்க அதோட கஸ்டோடியன் மட்டும்தான்.
அதாவது பாதுகாவலர் மாதிரி.
ஆமா, அந்த ப்ராசஸ் முடிஞ்சதும் அதை திருப்பி தர வேண்டியது அவங்களோட கடமை. இது வரி செலுத்துவோரோட பணப்புழக்கத்தை பாதுகாக்கிற ஒரு முக்கியமான கருத்து.
இந்த வழக்குல மத்திய அரசு பதில் மனுவே தாக்கல் செய்யாதத நீதிமன்றம் கடமையா எடுத்துக்கிட்டதாவும் கேள்விப்பட்டேன்.
ஆமா, அது மூணாவது பாடம். நீதிமன்றங்கள் இப்போ இந்த மாதிரி அதிகார வர்க்க தாமதங்களை சகிச்சுக்கிறது இல்ல. பதில் மனு தாக்கல் செய்யாததால அவங்க தரப்பு வாதத்தை வைக்கும் உரிமையே நீதிமன்றம் பறிச்சது.
ஓ, இது வழக்குகளை வேகப்படுத்த உதவும் ஒரு நல்ல அணுகுமுறை.
நிச்சயமா.
அப்போ இந்த ஜிஎஸ்டி போர்ட்டலோட பிரச்சனைகளை சரி செய்யற அல்டிமேட் டீபக் டூல் உயர்நீதிமன்றத்துல போடுற ஒரு ரிட் மனு தான் சொல்லலாமா?
ஒரு வகையில் ஆமா. அதுதான் இதுல இருக்கிற ஒரு ஐரணி. முழுவதுமா டிஜிட்டல் மயமாக்கப்பட்ட ஒரு சிஸ்டத்தோட பிழையை சரி செய்ய நம்ம அரசியலமைப்பு சட்டத்தோட மிக அடிப்படையான ஒரு கருவி தேவைப்படுது.
சரியா சொன்னீங்க. இது என்ன காட்டுதுன்னா, நம்ம எவ்ளோதான் டெக்னாலஜியை உருவாக்குனாலும் அது தவறாகும்போது நம்மை காப்பாற்றும் கடைசி அரண் நம்மளோட அடிப்படை சட்ட உரிமைகள் தான்.
இது ஒரு தனிநபருக்கு கிடைச்ச வெற்றி தான். ஆனா இது ஒரு பெரிய கேள்வி எழுப்புது இல்லையா?
ஆமா, என்ன கேள்வி?
ஒரு சாதாரண அக்கவுண்டிங் பிழையை சரி செய்ய ஒருத்தர் எதுக்கு இவ்ளோ அலைஞ்சு உயர் நீதிமன்றத்தோட கதவை தட்டணும்?
மிகச் சரியான கேள்வி. அதுதான் நம்ம எல்லாரும் சிந்திக்க வேண்டிய விஷயம். நிர்வாகம் தானியங்கியமாகும்போது நீதியும் தானியங்கியமாக வேண்டாமா?
அதாவது இது மாதிரி ஒரு தொழில்நுட்ப கோளாறு நடந்தா சிஸ்டமே அதை திருச்சறிந்து தாமதத்துக்கான வட்டியை ஆட்டோமேட்டிக்கா கணக்கிட்டு வழங்க ஒரு அமைப்பு ஏன் இருக்கக்கூடாது?
ஆமா, அது நடந்தா நல்லா இருக்குமே.
டிபார்ட்மெண்ட்டே தங்களோட தவறுன்னு ஒப்புக்கிட்ட பிறகும் ஒரு குடிமகன் தனக்கு சேர வேண்டிய உரிமைக்காக ஏன் போராடணும்? இந்த கேள்விக்கு பதில் தேடுவது தான் இது போன்ற தீர்ப்புகளோட உண்மையான நோக்கம்.
இது CJA TAXLAW Tamil podcast, உங்கள் GST legal learning partner. GST சட்டம் பேசும் உங்கள் தோழன். எங்களுடன் இணைந்திருக்க தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 9964886879.